ரங்கம், சொன்னா கேளு. இப்படி எதுவுமே சாப்பிடாம வயத்தை காய போட்டுருந்தானே உடம்பு தான் கெட்டு போகும். இரு, கொஞ்சம் இரு, நான் போய் காப்பி போட்டு எடுத்துன்னு வரேன்.
இருங்க உப்புலி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கோமலா மாமியை பார்க்க போனவா நல்லபடியா எல்லாம் திரும்பி வர வரைக்கும் எனக்கு எதுவும் வேண்டாம்.
தோபர், இப்படி கவலைப்படுறதுல அர்த்தமே இல்லை. கவலைப்படுறதுனால நடக்கிறது நடக்காமையா இருந்துட போறது.
நீ சொல்றது சரிதான், இருந்தாலும் இந்த மனசு கேக்குறதா? எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுட்டே தான் இருக்கு. தோ அவ வரா போல் இருக்கே. பெருமாளே, நல்ல செய்தியோட வரணுமே. வாங்க வாங்க. என்ன பயந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துடலையே?
அது வந்து ரங்கம்,
அம்மா, நீ எப்படி கோமலா மாமிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு வந்தியோ அதே மாதிரி அப்பாவும் நல்ல பேர் வாங்கிட்டு வந்துட்டார்.
ஆ
அப்பா, என்ன உங்க மேல அந்த மாமிக்கு சந்தேகமே வரலையா?
you see when I enter the house.
என்னன்னா அது என்னமோ இங்கிலீஷ்ல பேசுறேள்.
அது ஒண்ணும் இல்லம்மா, அங்க கோமலா மாமி கிட்ட அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் அப்பா வந்து பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ்ல பேசி சமாளிச்சோரோன்னு அதை அப்படியே இங்க கண்டினியூ பண்றாரு.
அப்பா, என்னவோ ஒரு மாதிரியா சமாளிச்சுட்டோம் இந்த கண்டத்தை. என்ன உப்புலி, அந்த காப்பிய எல்லாருக்குமா கொண்டு வா.
ஆ சரி.
Rangam, இப்பதான் நல்ல காஃபியை சாப்பிட்டு
ஆ ஸ்ரீராம் லைட்.
என்ன ராகவாணி, இதோ கொண்டு வரேன்.
வரோம். இப்ப எதுக்கு?
எனக்கு மட்டும் கொண்டு வாங்க, இவாளுக்கு ஒத்துருக்க வேண்டாம்.
சரி,
ஏன்னா அந்த மாமிக்கு உங்க மேல கொஞ்சம் கூட சந்தேகம் வரலையா?
கொஞ்சம் கூட சந்தேகம் வரல ரங்கம். கோமல மாமி கேட்ட கேள்விக்கெல்லாம் பாதி இங்கிலீஷ்லயும் பாதி தமிழ்லையும் பதில் சொல்லி சமாளிச்சுட்டேன்.
ஆமாம்மா, கோமலா மாமி வேற கேட்டா, என்னடி உங்க அப்பா பாதி இங்கிலீஷ்லயே பதில் சொல்லிட்டு இருக்கார், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு. நான் தான் அப்பாக்கு இந்த வெளிநாட்டுக்காரரோட பிசினஸ் விஷயமா பேசி பேசி இங்கிலீஷ்லயே பேச பழகி போயிடுது அப்படின்னு சொல்லி சமாளிச்சேன்.
அம்மாட, என்னவோ ஒரு மாதிரியா ஒப்பேத்திட்டோம். சரி, எல்லாரும் அவ அவ வேலையை பாருங்க.
இந்த ரங்கம் காப்பி.
அம்மா அம்மா ஒரு முக்கியமான விஷயத்த கேளு.
என்ன
அப்பாவும் ஒரு இடத்துல சொதப்பிட்டார். நான் தான் ஆஸ் யூஷுவல் சமாளிச்சேன்.
ஏன்னா சொல்லி கொடுத்ததெல்லாம் மறந்துட்டலா?
ஆ
என்னடி உளர்னார்?
இல்லம்மா, அந்த கோமலா மாமி கோதைக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறேன்னு கேட்டா. அதுக்கு அப்பா ரங்கத்தை கேட்டுதான் சொல்லணும்னு சொல்லிட்டார்.
ஐயோ, இவர் இப்படி ஏதாவது உளறி கொட்டுவாருன்னு எனக்கு தெரியுமே, அதான் போக வேண்டான்னு முட்டிண்டேன்.
அம்மா, ரங்கம்னா ஏதோ ஒரு பொம்மநாட்டி பேருமா இருக்கேன்னு அந்த மாமி கேட்டு தொலைச்சு எடுத்துட்டா.
அதானே பார்த்தேன்,
அப்பாவும் பதில் சொல்ல முடியாம திரு திருன்னு முழிச்ச லட்சணத்தை நீ பார்த்துருக்கணுமே.
அதத்தான் தினமும் பார்த்துட்டு இருக்கோமேடா. அதுக்கப்புறம் என்ன நடந்தது சொல்லு.
ரங்கோங்கிறது ஒரு பொம்நாட்டியோட பேர் இல்ல, அது ஒரு ஆம்பளையோட பேர் தான். அப்பாக்கு ரொம்ப தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் ரங்கநாதன். அவரை தான் அப்பா சுருக்கி ரங்கம் ரங்கம்னு கூப்பிடுவார். அவர்கிட்ட என் ஜாதகத்தை கொடுத்து வச்சிருக்கு, அதான் அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சேன்.
பா, எனக்கு இப்பதான் போன உயிரே வந்தது.
ம் இருமா, புதுசா இன்னொரு ஒரு பிரச்சனை முளைச்சிருக்கு, அதையும் கேட்டுக்கோ.
ம்
என்ன பிரச்சனைடி? ஏண்டி என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேளா?
உங்க அப்பாவையும் பார்த்துட்டேன், உங்க அம்மாவையும் பார்த்துட்டேன். ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் என்னை அசந்து போக வச்சுடுத்தோ. ஆனாலும் எனக்கு ஒரு குறை இருக்குன்னு அந்த மாமி சொன்னா.
அது என்னவா?
உங்க அம்மா அப்பாவை தனித்தனியா பார்த்தது ராமரையும் சீதையும் தனித்தனியா பார்த்த மாதிரி இருக்கு. அவ ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்த்தாதான் என் மனசு குளிரும்னு சொன்னா. அதனால உங்க அம்மாவையும் அப்பாவையும் ஒரு நாள் சேர்ந்து எங்க ஆத்துக்கு அழிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சா. அப்புறம் என் தம்பி, அதான் தேசிகாச்சாரி மாமா, அவர் ஊர்ல இருந்து வந்துடுவார். அப்போ உங்க அம்மாவையும் அப்பாவையும் எங்க ஆத்துக்கு அழிச்சுன்னு வா, அவளை ஜோடியா பார்த்தா எங்க எல்லாருக்கும் மனசு குளிர்ச்சியா இருக்கும்னு சொன்னான்.
அதுக்கு நீ என்னடி சொன்ன?
வேற என்ன சொல்ல முடியும் ரங்கம்? அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டா.
என்னண்ணா இது? இப்ப என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது. அத்திம்பேர் வந்ததும் நம்ம ரெண்டு பேரும் மாலையங்கத்துமா போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வேண்டியதுதான்.
அப்பா இந்த பாருமா, அந்த பிரச்சனை வரும்போது யோசிப்போம், இப்பவே அதை நினைச்சு ஏன் கவலைப்படணும்?
ஆமாம்மா, இன்னைக்கு அந்த பெருமாள் காப்பாத்தின மாதிரி அன்னைக்கு நிச்சயமா நம்மளை காப்பாத்துவாருமா.
என்ன ரங்கம் யோஜனை பண்ற?
பெருமாளுக்கு நம்மாத்து பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கும் போல் இருக்கு.
முடிவா ஒன்னு சொல்ற மாலதி, என் கழுத்து மேல ஏறி நின்ன நீ ரங்கநாதனோட மனைவிங்கிற கிரீடத்தை ஏத்துக்கணும்னு நினைச்சேன்னா உன்னை கீழே தள்ளிட்டு உனக்கு குழி பறிக்க கூட நான் தயங்க மாட்டேன். ஜாக்கிரதை.
அம்மா, என்னாச்சு?
ஆ,
ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லை வாசு, உன் மாமாவை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏன், என்ன சொன்னார்?
என்னென்னமோ சொல்றான், மிரட்டுறான்.
அவர் மிரட்டலுக்கு யாராவது பயப்படுவாங்களா?
இல்ல வாசு, தன்னோட சுயநலத்துக்காக தன்னோட ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக உங்க மாமா என்ன வேணாலும் செய்வான். அவனுக்கு நான் திருந்தினது பிடிக்கல. நான் திருந்திட்டா அது அவனுக்கு ஆபத்துன்னு நினைக்கிறான்.
என்ன ஆபத்து?
இப்ப அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை வசதி எல்லாம் பறி போயிடும்னு நினைக்கிறான். இந்த வீடு என் பேர்ல தான் இருக்கு வாசு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உன் அப்பா பேச்சை கேட்டு நான் உன் மாமாவை வீட்டை விட்டு துரத்துருவேணும்னு நினைக்கிறான். அதனால்தான் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறான் வாசு.
இங்க பாருமா, அப்பா என்னைக்குமே மாமாவை இந்த வீட்டு விட்டு வெளியில போன்னு சொல்ல போறதில்ல.
ம்,
ஆனா மாமாக்கு இதெல்லாம் கண்டிப்பா புரியாது. அவர் யாரை பார்த்தாலும் சந்தேக பார்வையோட தான் பார்ப்பாரு.
அதான் வாசு எனக்கும் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் மாமா நம்மள புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறார். புரிஞ்சுக்காம என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கார். எனக்கு என்னமோ உன் கல்யாண விஷயத்துல கூட மாமா தான் இடைஞ்சல் பண்றாரோன்னு தோன்றது வாசு. ஏன் சொல்றேன்னா, உன் கல்யாண பேச்சு எடுத்தோன்னு முதல்ல அப்பா ரொம்ப உற்சாகமா ஓகே சொன்னாரா, இப்போ திடீர்னு யோசிக்கிறார். என்ன ஏதுன்னு கேட்டா வேலை வரல அது இதுன்னு சொல்றார்.
சச்ச,
எனக்கு என்னமோ உன் மாமா தான் அப்பாவை குழப்பின்னு இருக்காருன்னு தோன்றுது.
இல்லம்மா, அப்பா கண்டிப்பா மாமாவோட பேச்சை கேட்க மாட்டார். அவர் இந்த கல்யாணத்தை தள்ளி போடுன்னு சொல்றாருன்னா அதுல வேற ஏதாவது ரீசன் இருக்கும். ஒன்று மட்டும் நிச்சயமா, அப்பா ஒரு விஷயத்தை செய்யறாருன்னா அது கண்டிப்பா நம்ம நன்மைக்காக தான் இருக்கும். முதல்ல அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். ஏன் சொல்றேன்னா, நீ ஒரு நல்ல மனைவியா அவரை மதிக்காம இருந்தும் கூட இந்த வீட்டை உன் பேர்ல எழுதி வச்சிருக்காரு. உன் மேல உண்மையான அன்பும் பாசம் இல்லாம இதெல்லாம் செஞ்சிருப்பாரு. முதல்ல நீ நம்பிக்கை வைமா.
வாஸ்தவம் தான் வாசு, உங்க அப்பாவுக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்கு. நாம தான் அவரை நம்பாம நடந்துட்டு இருக்கோம்.
இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியே, நீ கவலையப்படாத, மாமாவை நான் பாத்துக்கிறேன். ஓகே?
ம்.
அம்மா, வடபழனியில ஒரு சித்தர் வந்திருக்காரா, தீராத வியாதிகளை எல்லாம் குணப்படுத்துறாரா பக்கத்தாத்து மாமி சொன்னா.
ம் ம் என்ன இந்த வேறு மூலிகை அப்படி ஏதாவது வச்சு வைத்தியம் பண்றாங்களா?
ஆஹா, பரவாயில்ல, உட்காத்தி வச்சு அவ வயித்துல சித்தர் காலால எட்டி எட்டி உதைக்கிறாரா, எல்லா வியாதியும் பறந்து போயிடுறதா.
பரவாயில்லையே, அப்படின்னா இனிமே எல்லா ஆஸ்பத்திரியும் இழுத்து மூடிட்டு எல்லாரும் அந்த சித்தர்கிட்ட போய் வயித்துல உத வாங்கிட்டு வந்தா போதும் இல்லையா?
கிண்டல் பண்ணாதீங்கம்மா, நானே இன்னைக்கு அந்த சித்தரை போய் பார்த்துட்டு வரலான்னு நினைச்சேன். ஆனா
என்ன மாமா திட்டு வரேன்னு பயந்துட்டு பேசாம இருந்தியா?
இல்ல இல்ல பரவாயில்ல, எல்லாம் காலால எட்டி உதச்சு வச்சு அந்த சித்தருக்கே கால் எலும்பு முறிஞ்சு போயிடுதா.
ஆ ஆ
என்ன சிரிப்பு சத்தெல்லாம் பலமா இருக்கு?
ஒன்னும் இல்லை கண்ணா, ஒரு சித்தர் வந்திருக்காரா, அவரை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆ கண்ணா, சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு.
சொல்லு பாட்டி.
உனக்கு டைம் ஆயிடுச்சுன்னா சொல்லு, நானே வந்து பரிமாறுறேன்.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அம்மா எங்க பாட்டி?
அம்மா சுந்தரகாண்டம் படிச்சுட்டோ இப்பதான் ஸ்ரீராம் ஜெய எழுதின்னு இருக்கா. அவ வரத்துக்கு சித்த நாழியாக்கும், நீ வேணா சாப்பிட்டுட.
அம்மா வந்துட்டோம், எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம் சரியா? நான் போய் அம்மாவை கூப்பிட்டு வரேன். ம்
ம்.
மா மா, உன்னைத்தான் கூப்பிடுறேன், காதுல வேலையா?
ஆ, என்ன கண்ணா?
நான் கூப்பிட கூப்பிட அப்படி என்னதான் எழுதிட்டு இருக்க?
ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு இருக்கேன்பா.
மா, உனக்கு பிபி அதிகமா இருக்கு, நீ கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லிருக்கார். ஆனா நீ என்னடான்னா உடம்ப கெடுத்துண்டு ராமஜெயம் எழுதி வியாதியை வரவழைச்சுட்டு இருக்க.
நல்ல கூத்துரா இது. ஸ்ரீராமஜெயம் எழுதினா கஷ்டமும் வியாதியும் போயிடும்னு பெரியவா சொல்லுவா. நீ என்னடான்னா வியாதி வருங்கிற.
மாமா, ராமஜெயம் எழுதுறது நல்லதா கெட்டதான்ற விவாதத்துக்கு நான் வரல. இப்படி உடம்ப கெடுத்துண்டு ராமஜெயம் எழுதுறதுக்கு அவசியம் என்ன வந்தது?
அப்போ அவசியம் இல்லைன்னா பிரார்த்தனை பண்ண வேண்டாங்கிற. டேய், பகவானை பிரார்த்தனை பண்ணுறதுங்கிறது மூச்சு விடுற மாதிரிடா. உடம்புக்கு மூச்சு எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் ஆத்மாவுக்கு பிரார்த்தனை பண்ணுறது. மூச்சு விடலைன்னா உடம்பு அழிஞ்சு போயிடும். பிரார்த்தனை பண்ணலைன்னா ஆன்மா அழிஞ்சு போயிடும்.
கண்ணா, நான் மன அமைதிக்காக மட்டும் ஸ்ரீராம ஜெயம் எழுதலப்பா. கூடிய சீக்கிரம் கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காகவும் தான் எழுதுறேன்.
கல்யாணமா? யாருக்கு கல்யாணம்?
என்னடா இப்படி கேக்குற? உன் கல்யாணம் தான்டா.
கண்ணா, என்னது, ஏன் இப்படி சிரிக்கிற?
என் கல்யாணம் நல்லபடியாவும் சீக்கிரமாவும் நடக்கணும்னு ராமஜெயம் எழுதுறேன்னு அம்மா சொன்னாலே அதை நினைச்சு சிரிக்கிறேன்.
இதுல சிரிக்கிறதுக்கு என்னடா இருக்கு? நீ மட்டும் அப்பாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு கண்டிஷன் போடாம இருந்தா இத்தனை நேரம் உனக்கும் கோதைக்கும் கல்யாணம் முடிஞ்சிருக்கும்.
அம்மா, நீங்கள்லாம் எட்டாத பழத்துக்கு கொட்டாவி விடுறேன். இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காது. அம்மா, நீங்கள்லாம் எட்டாத பழத்துக்கு கொட்டாவி விடுறேன். இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காது.
ஏன் உங்க அப்பாவை கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
மாமா, அப்பாவை நான் கண்டுபிடிச்சிருவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா அப்பாவை நான் கண்டுபிடிச்சாலும் இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காது. அம்மா, ரெண்டு கையும் தட்டினாதான் ஓசை வரும்.
புரியலையா? ஒரு கல்யாணம் நடக்கணும்னா புள்ள பொண்ணு ரெண்டு பேர் சம்மதமும் வேணும்.
என்னடா, அதான் நீயும் கோதையும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேல, அப்புறம் என்ன?
எனக்கு சம்மதம்மா, ஆனா கோதைக்கு?
கண்ணா, நீ என்னதான் சொல்ல வர அதை தெளிவா சொல்லு.
மாமா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கோதைக்கு இஷ்டம் இல்லைன்னு நான் சந்தேகப்படுறேன்.
எத்தனை வருஷம் காத்திருக்க வேண்டி வந்தாலும் கண்ணன் தான் என் புருஷன்னு கோதை அடிச்சு சொன்னாலேடா.
உங்ககிட்ட மட்டும் இல்ல, அவ அப்பா அம்மா கிட்டே அவ சம்மதம் சொல்லியிருக்காளே.
அதனால தானே அவ ரெண்டு பேரும் கல்யாணம் பேசவே இங்க வந்தா.
எல்லாத்துக்கும் மேல அவ சம்மதிச்சதுனால தானே நீ அம்மா கிட்டே வந்து இந்த கல்யாணத்தை பத்தி சொன்ன.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆனா அது பழைய கதை. இன்னைக்கு நிலைமையே வேற.
இப்ப உன்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்றாளா?
இல்ல
இல்ல அவ அப்பா அம்மா கிட்ட சொன்னாளா?
தெரியாது.
அப்புறம் எதுக்குடா நீயாவே இந்த கல்யாணம் நடக்காது, கோதைக்கு இஷ்டம் இல்லைங்கிற?
கோதை என்கிட்ட நடந்துட்ட முறையை நான் என் கண்ணால பார்த்தேன், அதான் சொல்றேன்.
கண்ணா, கண்ணால பார்த்ததும் பொய், காதால கேட்டதும் பொய், தீர விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறது தான் மெய் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, தெரியுமோன்னா உனக்கு?
அன்னைக்கு நானும் மாமாவும் கோதையாத்துக்கு போய் அவ அம்மா அப்பாட்ட கண்ணை தங்க அப்பாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்துக்கு ஒத்துப்பேன்னு சொல்றான், அது வரைக்கும் நீங்க பொறுத்துக்க முடியுமான்னு கேட்டோம். அதுக்கு அவ மறுபேச்சு பேசாம சரின்னு ஒத்துண்டாளே. கோதைக்கு இஷ்டம் இல்லைன்னா அவ அன்னைக்கே சொல்லிருப்பாளோன்னு.
அதுலேருந்தே தெரியலையா, கோதையோட சம்மதத்துல அவளுக்கும் ஏதோ சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் நீங்க சொன்ன உடனே மறுவார்த்தை எதுவும் பேசாம அவ சம்மதிச்சிட்டா. அப்பாவை கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் கல்யாணம் நம்ம சொன்னதுக்கு அவ ஒத்துருப்பாளா? அதுக்கு எத்தனை நாள் ஆகுமோ அது வரைக்கும் எங்களால பொறுத்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிருக்க மாட்டாளா?
கண்ணா, எதுக்கு சுத்தி வளைச்சு பேசுவானே? இப்ப என்ன, கோதைக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு தானே நீ சந்தேகப்படுற? அவளுக்கு ஓகேனா உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பா, அது நடக்கும்போது பாத்துக்கலாம். ஆனா இனிமே நீங்க யாரும் கல்யாண விஷயமா கோதை கிட்டயோ அவ அப்பா அம்மா கிட்டயோ பேசக்கூடாது. நான் கண்டிப்பா சொல்லிட்டேன். வரேன்.
டேய் கண்ணா, வெறும் வயித்தோட போகாதடா, ஏதாவது சாப்பிட்டுட்டு போ.
இல்லம்மா, ஏற்கனவே எனக்கு மனசு நிரம்பிருக்கு, நான் வரேன்.
பரமபதத்துல ஏணி வழியா ஏறி உச்சிக்கு போனவ பாம்பு வழியா கீழே இறங்கி வந்துட்டேன் மாமா.
மைதிலி, நீ என்ன சொல்ற?
எத்தனை கோடி ஸ்ரீராமஜெயம் எழுதுனாதான் என்ன, எத்தனை லட்சம் தர சுந்தரகாண்டம் படிச்சாதான் என்ன, என் வேதனைகளும் கஷ்டங்களும் தீர போறதில்ல மாமா.
ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷனுக்காக அட்மிட் பண்ண உடனே வியாதி தீர்ந்து போயிடுமா? ஊசி போடுவா, மயக்க மருந்து கொடுப்பா, ஆப்ரேஷன் பண்ணுவா, அதுக்கு அப்புறம் தானே வியாதி குணமாகும். மைதிலி, நீ ஸ்ரீராமஜெயம் எழுத ஆரம்பித்த உடனேயே உன் கவலையெல்லாம் தீரணும்னு நினைக்கிறது சரியில்லைம்மா. எத்தனையோ வேதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். எல்லா நல்லதுலேயும் சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும்.
அது எல்லாத்தையும் உறுதியாக எதிர்த்து நின்னேன்னா கடைசியில் உன்னுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து போயிடும்.
நீங்க எனக்காக எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் என் கஷ்டங்கள் தீராது மாமா. நான் கஷ்டப்படுறதுக்குன்னே ஜென்மம் எடுத்திருக்கேன்.
என்ன மைதிலி, கண்ணை ஏதோ சொல்லிட்டாங்கிறதுக்காக நீ ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுன்னு இருக்க? அவளுக்குள்ளே ஏதோ சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும், அதை இவன் பெருசு பண்ணிட்டு இப்படி வந்து வளரின்னு இருக்கான். மைதிலி, காதலிக்கிறவாக்குள்ளே இதெல்லாம் சகஜம்தான்.
ஆமா, காதலை பத்தி நீங்க ரொம்ப கரை கண்டுட்டேன். மைதிலி பாவம், ஏற்கனவே மனசை நொந்து போயிருக்கா. அவளுக்கு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு.
மாமா, நீங்க வேணா கோதையோட அப்பா அம்மாவை போய் பார்த்து என்ன விஷயம் ஏதுன்னு கேட்டுன்னு வந்துருங்களேன். என்ன மாமா யோசிக்கிறேன்? கண்ணை ஏதாவது சொல்வானோன்னு பயப்படுறேளா? அவனை நான் பாத்துக்கிறேன். முடிஞ்சா நீங்க இன்னைக்கே போயிட்டு வந்துருங்க மாமா.
அவசரப்படாத மைதிலி, அவசரப்பட்டா குழப்பம்தான் வரும். இப்போ இந்த விஷயம் அவள் அப்பா அம்மாவுக்கே தெரியாமல் இருந்து நாம் போய் சொல்லி கொடுத்த மாதிரி ஆயிடும் இல்லையா?
ஆமா மைதிலி, பதர்ன காரியம் செதறும்னு சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு செய்யறதாமா நல்லது.
ராத்திரிங்கிறது எப்பவுமே நிரந்தரம் இல்லை. வேலை வந்தா விடியல் வரும். அந்த மாதிரி உன் கஷ்டங்களுக்கும் நிச்சயமா ஒரு விடிவு காலம் உண்டு மைதிலி.
மனுஷாளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது நம்பிக்கை தான். நீ அந்த நம்பிக்கையை தளர விடாமல் ஸ்ரீராம ஜெயம் எழுது, நிச்சயமாக நல்லது நடக்கும்.